Hi guys, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் டிப்ஸ் தமிழ் டெக் சேனல். அனைவரும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து அது கடைசி நாள். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா eseva ஐடியில் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. வாங்கினவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக rate chart வந்து மஸ்ட்டாக வந்து கடையில் வைக்கணும்னு சொல்லி நமக்கு அலாட்மெண்ட் வந்திருக்கு. அந்த அலாட்மெண்ட் நிறைய பேருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னென்னா இன்றைக்கி தான் அது கடைசி நாள். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த rate chart வந்து ஒட்டாதவங்களோட ஐடி வந்து கண்டிப்பாக வந்து முடக்கம் செய்யப்படும்னு கொடுத்துருக்காங்க. rate chart எப்படி அப்லோட் பண்ணணும், அந்த rate chart பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா PDF file இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ப்ளஸ் PDF ஃபைலும் கொடுக்குறேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இது எங்கே வந்து அப்லோட் பண்ணு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா 3க்கு 2ங்கிற மாதிரி கூட வைக்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து மக்களுக்கு வந்து விசிபிள் ஆகிற மாதிரி இருக்கணும் இந்த rate chart, சரிங்களா? அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணால் ஐடி இப்படி தான் இருக்கும். இதில் இந்த சைன் போர்டை டவுன்லோட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இணைச்சிருப்போம். அதாவது நம்ம கடை பேர் போட்டு ஐடி போட்டு நம்ம ஆல்ரெடி வச்சிருப்போம். இந்த இடத்துல நம்ம அப்லோட் பண்ண முடியாது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த rate chart பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா rate chart போர்டு அப்லோட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ போர்டு 1, போர்டு 2, போர்டு 3 இருக்கும். இதில் மூணுமே நீங்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணியாகணும். ப்ளஸ் இந்த போர்டு என்னலாம்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போர்டு 1 பார்த்தீங்கன்னா இதுதான். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா எதெல்லாம் இலவசமாக வழங்குறது, எதெல்லாம் 100 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி டோட்டலாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நமக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லான ஆப்ஷன் தான் இது. ஏன்னா நமக்கு நிறைய சேவைகள் இருக்கும். அந்த சேவைகளை என்னென்ன ரேட்டு எப்படி வாங்கணும்னு தெரியாமல் இருக்கும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் வந்து இது கவனமாக நீங்களும் படித்து பார்த்துட்டு இதெல்லாம் ஒட்டுங்க. rate chart 2 பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா 60க்கு என்னென்ன சேவை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் புகார் நம்பரும் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரோட கடையிலையும் ஒட்டணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரேட் 3, அது பார்த்தீங்கன்னா ரேட் 3 சார்ட், இது நம்ம கிளிக் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ரேட் 3 சார்ட் இருக்கும். இதுவும் நீங்கள் அப்லோட் பண்ணணும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக யாருக்கெல்லாம் அந்த rate chart தேவைப்படுதோ கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப் வாங்க, கண்டிப்பாக இலவசமாக அனுப்பி விட்றோம். இதை கண்டிப்பாக இன்றைக்குள்ளே பண்ணிடுங்க. இன்றைக்கி பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஐடி வந்து பிளாக் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா காய்ஸ்? இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் கடையில் ஃபோட்டோ பிடிச்சி தான் அப்லோட் பண்ணணும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தனித்தனியாக அப்லோட் பண்ணணும். மூணுமே ஃபோட்டோ பிடிச்சி அப்லோட் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒருத்தர் கஸ்டமர் பண்ணியிருக்காரு, அவரோட ஃபோட்டோஸ் காட்டலாம். இங்கே பாருங்கள், இவர் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் வச்சிருக்காரு. மொத்தம் 3 rate chart ஒட்டியிருக்காரு. இந்த rate chart எப்படி, இதை நம்ம ஒரு ஃபோட்டோ பிடிச்சி தனியாக போர்டு 1ல் வைக்கணும். அடுத்து இதை ஒரு ஃபோட்டோ பிடிச்சி தனியாக போர்டு 2ல் வைக்கணும். இதை பிடிச்சி போர்டு 3 கரெக்டாக பார்த்து வைக்கணும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி தான் வைக்கணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மக்கள் பார்வையில் வைக்கணும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது கண்டிப்பாக தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி முக்கியமான அப்டேட்டு, யாரெல்லாம் பண்ணலையோ கண்டிப்பாக இன்றைக்குள்ளே பண்ணிவிடுங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது பார்த்தீங்கன்னா 3க்கு 2ங்கிற ஃப்ளெக்ஸ் சைஸ் இருந்தாவே போதுமானது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி TNEGA update வரதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி நல்ல நல்ல நியூஸ் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருப்போம். Keep support. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம்.